வணக்கம். இன்றைய பதிவில் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பிஸ்கட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். முந்திரி பிஸ்கட்டு. முந்திரி பிஸ்கட்டுன்னொடனே முந்திரி பருப்பு காணோன்னு நினைக்காதீங்க. முந்திரி ஷேப்பில் பண்ணுற பிஸ்கட் இது. ரொம்ப பேக்கரி டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக குட்டீஸ்க்கெலாம் ரொம்ப பிடிக்கும். இதை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்களை அதுக்கு முன்னாடி பார்க்கலாம். ஒரு கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். சலிச்சிட்டு சுத்தமாக ஒரு கப்பு எடுத்துருக்கிறேன். இதுக்கு ஒரு ஸ்பூன் ஓமம் எடுத்துருக்கிறேன். இதுக்கு ஓமம் தான் ஃப்ளேவரே கொடுக்கும். அப்புறம் ஒரு ஸ்பூன் சர்க்கரை, கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் பேக்கிங் பவுடர் ஒரு அரை டீஸ்பூன், நெய் 2 ஸ்பூன் பிசையிறதுக்கு, கொஞ்சம் தேவைப்பட்ட தண்ணி, கொஞ்சம் தேவைப்பட்ட என்ன கொஞ்சம் கெட்டியாக பிசையிறதுக்கு தண்ணி, கொஞ்சம் பொரிச்சு எடுக்கிறதுக்கு எண்ணெய், இவ்வளோ தான் தேவை நமக்கு. இப்போ அடுத்த ஸ்டெப்பு பார்க்கலாம். இப்போது இந்த ஒரு பவுல் மைதா மாவு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஓமம் ஒரு ஸ்பூன் ஓமம். இதை வந்து நல்லா கையில் வச்சு நல்லா கசக்கிட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா கசக்கி க்ரஷ் பண்ணி போட்டால் தான் நல்லா டேஸ்ட் வரும். போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் சர்க்கரை ஒரு ஸ்பூனு, உப்பு தேவையான அளவு, பேக்கிங் பவுடர் அரை டீஸ்பூன், இதையும் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நல்லா முதல்ல கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கிட்டு இதில் 2 ஸ்பூன் நெய் போடுறேன். இதையும் நல்லா சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். நெய் போடும்போது நல்ல ஃப்ளேவரோட நல்ல வாசனையாக இருக்கும். ஓமம், பேக்கிங் பவுடர் இதெல்லாம் போட்டு கொஞ்சம் சுகர் சேர்த்து செய்யும்போது இந்த பிஸ்கட் வந்து பேக்கரி டேஸ்ட்லேயே கிடைக்கும். கண்டிப்பாக இது ஈவினிங் ஸ்நாக்ஸாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். கிறிஸ்மஸ் ஸ்பெஷலாக இப்போ பிஸ்கட்டு, கேக் ஐட்டம் இது மாதிரி ஒன்று ஒன்று நான் போட்டுகிட்டே இருக்கிறேன். நம்ம இப்போ சேனலில் போடுற பதிவெல்லாம் பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். டவுட் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன் நெய். இதை நல்லா பிசைஞ்சிக்கிட்டு இதில் உப்பு நெய்யெல்லாம் எல்லா இடமும் பரவுற மாதிரி பிசைஞ்சி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம தேவைப்படுற அளவுக்கு தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சி எடுத்துக்கலாம். நம்ம ரொம்ப தளதளப்பு வேண்டாம். நம்ம ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு கொஞ்சம் டைட்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சி வச்சுக்கிட்டேன். ரொம்ப லூஸாக பிசையக்கூடாது, இந்த அளவுக்கு தான் இருக்கணும் மாவு. இங்கே பாருங்கள், இப்படி இருக்கணும். நம்ம இதில் ஓமம் போட்டிருக்கிறோம். அது வந்து அதோட எசன்ஸ் எல்லாம் இறங்கணும் மாவில். நல்லா பிசைஞ்சி இந்த மாதிரி உருண்டை உருட்டி ஒரு 2 நிமிஷம் ஊற வச்சிடலாம்.
இது ஓர ஓரம் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், இதுக்கு நான் மேல் மாவு உருட்டுறதுக்கு கொஞ்சம் மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மாவை ஒரு 2 நிமிஷம் ஊற வச்சுட்டேன். இப்போ நல்லா பூரி உருட்டுற கட்டை எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம ஒரு பார்ட்ஸ் பிரிச்சுக்கலாம். 2 பாகமாக பிரித்து எடுத்துக்கலாம் நம்ம. இப்போது இதை 2 பாகமாக பிரித்து எடுத்துருக்கிறேன். இதை வந்து நம்ம மேல் மாவு கொஞ்சம் தொட்டு கொஞ்சம் கனமான சப்பாத்தி மாதிரி உருட்டிக்கலாம். கனமாக உருட்டிக்கணும். சப்பாத்தியை விட கொஞ்சம் தடிமனாக உருட்டணும். இப்போ இந்த மாதிரி ஒரு குக்கிங் கட்டர் இருந்தால் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா டானிக் பாட்டில் மூடி இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி டானிக் பாட்டில் மூடி இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி குக்கிங் கட்டர் இருந்தாலும் இது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு இந்த நிலா ஷேப்புக்கு ஒன்று செஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா ஷார்ப்பாக வரும். அப்போ நம்மளுக்கு நிலா மாதிரி இருக்கும். அதான் முந்திரி பிஸ்கட்டு இப்படி இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வரும் முந்திரி பிஸ்கட்டு. இதே மாதிரி எல்லா மாவுலேயும் நம்ம பண்ணிக்கலாம். சைஸு பார்த்து போட்டுக்கோங்க, உங்களுக்கு தேவையான அளவுக்கு. கனமாக வேணாம், இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது நான் இந்த டானிக் பாட்டில் மூடியில் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இது கரெக்டாக வரும், ஏன்னா இது கரெக்டாக இருக்குது. இதே மாதிரி நிலா பிஸ்கட் எல்லாத்துலேயும் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ பாருங்கள், இதில் நான் எல்லாத்துலேயும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக இந்த மாதிரி நிலா மாதிரி கட் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்குது. எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம ரொம்ப கொதிக்கக்கூடாது. எண்ணெய் மிதமான சூட்டில் பொரித்து எடுத்தால் தான் மேலேயும் வேவும் உள்ளேயும் வெந்து இருக்கும். இல்லைன்னா மேலே மட்டும் செவந்துரும், உள்ளே வேகாமல் இருக்கும். அதனால் கொஞ்சம் எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் இருக்கிற மாதிரி பார்த்து போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் கொஞ்சம் சூடாகிருக்கு. எப்பயும் போல் ஒன்றே ஒன்று போட்டு செக் பண்ணலாம். இப்போ கரெக்டாக இருக்குது. அதனால் இப்போ நம்ம இதே ஹீட்டில் இதை நம்ம உருட்டி வச்சுருக்கிறத போட்டுக்கலாம். ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா அரிக்கரண்டியில் ஜல்லிக்கரண்டியில் எல்லாத்தையும் அடுக்கிட்டு அப்படியே எண்ணெயில் நீங்கள் முழுக விட்டிங்கன்னா உள்ளே இறங்கிடும் ஒன்று ஒன்றா. இது நான் கொஞ்சமாக எண்ணெய் இருக்கிறதுனால கையால் ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்கிறேன். இதேமாரி எண்ணெய் கொள்கிற அளவுக்கு போட்டு மிதமான சூட்டில் பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா செவரட்டும். இப்போ இது மாதிரி எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டாச்சு. இப்போ இதை நல்லா திருப்பி திருப்பி விட்டு நல்லா மிதமான தீயில் பொரித்து எடுக்கணும். ஸ்லோவாக தீ வச்சுக்கோங்க, ஹையாக வைக்காதீங்க.
இப்போ பாருங்கள், கொஞ்சம் நல்லா செவந்துருச்சு. நான் ஸ்லோவிலே வச்சு வறுத்து எடுக்கிறேன். தூக்கி காட்டு. இப்போ நல்லா இந்த மாதிரி செவந்த உடனே நம்ம எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இதே மாதிரி இன்னொரு ஷிஃப்ட் இருக்குது, இன்னொரு சிங்கிள் அதையும் போட்டுக்கிறேன். பாருங்கள், எல்லாமே நான் இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கிட்டேன் முந்திரி பிஸ்கட்டு. இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு சிட்டிகை உப்பு, விருப்பப்பட்டால் தான் உப்பு, கொஞ்சம் காரப்பொடி, கொஞ்சம் நீங்கள் இந்த பொடி கூட போடலாம், சாட் மசாலா அந்த மாதிரி ஏதாவது போட்டு கூட நல்லா குலுக்கி விடலாம். நல்லா குலுக்கி விட்டு நம்ம ஒரு ஏர் டைட்டான பாக்ஸில் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு எப்போ வேணாலும் நம்ம ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் மாதிரி நம்ம செஞ்சு எடுத்து கொடுக்கலாம். இதில் ஓமம் போட்டிருக்கிறதுனால நல்லா செரிமான பிரச்சனை எல்லாம் வராது. நம்ம வீட்லேயே நம்ம பேக்கரி டேஸ்ட்டில் செஞ்சுக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kadambam 2.0 subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.